வணக்கம். 46 வருடங்களுக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு படம் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு 5 அல்லது 6 கதாபாத்திரங்களுக்குள்ளார தான் இது கட்டமைக்கப்பட்டிருக்கும். 1978வது வருஷத்தில் தமிழில் வந்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்திச்சு, தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இந்த படத்தினுடைய மலையாள படத்தினுடைய ரீமேக் தான் இந்த படம். மலையாளத்தில் 1969வது வருஷத்தில் இந்த படம் KS Sethumadhavan sir direct பண்ணி பெரிய ஹிட் அடிச்சுது. சாரதா, ஊர்வசி விருது பெற்ற சாரதா, பிரேம் நசீர், சத்யன் இவங்கெல்லாம் நடிச்சிருந்த அந்த படம் அங்கே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு கேரளாவில். கிட்டத்தட்ட 9 வருடங்கள் கழித்து அதை இங்கே தமிழுக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தார் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். ஆனால் படத்தை எடுத்து பார்த்தோன்னாக்க படத்தினுடைய மைய கரு, அந்த கரு மட்டும்தான் அந்த அடிமைகள் அடிமகள் அப்படிங்கிற படத்திலிருந்து பாலச்சந்தர் சார் எடுத்திருப்பாரு. பல விஷயங்களை வந்து தனக்கே உண்டான ஸ்டைலை வந்து நிறைய இடங்கள்ல புகுத்திருப்பார். இந்த படத்தோட பேரு நிழல் நிஜமாகிறது. நிழல் நிஜமாகிறது கலாகேந்திராவுடைய படைப்பு, பாலச்சந்தர் சாருடைய திரைக்கதை வசனம் டைரக்ஷனில் கமல், சரத்பாபு, அனுமந்து, சுமித்ரா, ஷோபா. இன்னும் சொல்லப்போனால் ஷோபாங்கிற ஒரு நடிகை, ஊர்வசி விருது பெற்ற ஒரு நடிகை நம்ம இன்னைக்கு இழந்திருக்கோம். அந்த ஊர்வசி விருது பெற்ற ஷோபா நடித்து தமிழில் வெளியான முதல் படம் நிழல் நிஜமாகிறது. அறிமுகம் ஷோபா அப்படின்னு தான் வரும். இந்து அதான் சுமித்ராவோட கேரக்டர் நேமு. சலம் அவர் வந்து வெங்கடாச்சலம், அவர் வந்து சரத்பாபு. அண்ணன் தங்கை, தங்கை வந்து திருமணமே வேண்டாம் அப்படின்னு ஆண்கள் மேலே ஒரு கோபத்தோடு இருக்கிற ஒரு கேரக்டர், ஒரு பரதநாட்டிய டீச்சர். இந்த ஒரு பெரிய வசதி உள்ள ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்கு வேலைக்கு ஏதாவது ஆள் வேணும், ஆள் இருந்தால் கூட்டுவாங்க அப்படின்னு ஒருவிரல் கிருஷ்ணாராவ்கிட்ட சொல்ல, ஒருவிரல் கிருஷ்ணாராவ் தன்னுடைய தூரத்து சொந்தக்கார பொண்ணான ஷோபாவை கூட்டிகிட்டு வருவாங்க. ஷோபா பேர் திலகா. அந்த ஷோபா ஒரு ஏழை பெண் தான், கிழிந்த ஆடைகள் கொண்டவங்க தான். ஆனாலும் தனக்குள்ளார 1000 கனவுகளை வச்சிருப்பாங்க. அப்படியே ஒரு மகாராணியா நகர்வலம் வருவது மாதிரியும், அப்படி நகர்வலம் வரும்போது ஒருத்தர் குளிருக்கு தவிச்சிட்டு இருக்கிறப்ப தன்னுடைய ஆடையவே அங்கே கொடுத்து உதவுற மாதிரியும், சிறுநீர் கழிப்பறை சாலைகள்லாம் கட்டணும்னு சொல்கிற மாதிரியும் அவங்களுக்குள்ளார அப்படியான கனவுகள் விரிந்து கிடக்கும். அவங்களுக்கு ஒரு கிளி ஜோசியம் ஷோபா பார்ப்பாங்க, உனக்கு ஒரு ராஜகுமாரன் வருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிற கனவு உலகத்தில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் தான் திலகா. தவிர யாராவது ஒருத்தங்க என்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே திருப்பி செஞ்சு காமெடி பண்ணுகிற ஒரு கதாபாத்திரம். வெள்ளந்தியான அதே சமயத்தில் ஒரு விகல்பம் இல்லாத ஒரு கேரக்டர் தான் ஷோபா கதாபாத்திரம். தங்கைக்கு அடங்கி நடக்கிற சரத்பாபு கதாபாத்திரம். எதுக்கு எடுத்தாலும் தன் தங்கைக்கு அடங்கி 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 இருக்கிறவராக அவர் நடிச்சிருப்பார். நீ கல்யாணம் பண்ணிக்க பேசாம அப்படின்னு சரத்பாபு சொல்ல, இல்லை இல்லை உனக்கு கல்யாணம் பண்ணாமல் நான் பண்ணாக்கா ஊரில் எல்லாரும் நல்லா பேச மாட்டாங்க சார், தப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு கதாபாத்திரம். அதே ஊரில் இருக்கிற மன்மத நாயுடு அப்படிங்கிற கதாபாத்திரம் மௌலி சார். மௌலி சார் தான் அதில் நடிச்சிருப்பார். பின்னிருப்பார், பிரமாதப்படுத்தியிருப்பார். அந்த வீட்டில் இருக்கிற வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து சுமித்ரா சரத்பாபு வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து செவிடன் செவிடன் அப்படின்னு எல்லாருமே கூப்பிடுவாங்க. அனுமந்து அந்த கேரக்டர். அனுமந்துவை தவிர வேற யாரையுமே அந்த கதாபாத்திரத்துக்கு நாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளவு மிகச்சிறந்த நடிப்பை கொடுத்துருப்பார். எல்லாருமே செவிடன் செவிடன் தான் கூப்பிடுவாங்க. அந்த செவிடனோட, அதாவது அனுமந்துவுடைய அம்மா கதாபாத்திரத்தில் சுந்தரிபாய். சுந்தரிபாய் ஒரு மிகச்சிறந்த நடிகை. பாலச்சந்தர் சார் தொடர்ந்து பல படங்களில் பயன்படுத்தியிருப்பார். நிறைய படங்கள்ல அவங்க தன்னுடைய முத்திரையை பதிச்சிருப்பாங்க சுந்தரிபாய். ஆக சரத்பாபு, சரத்பாபுவோடைய தங்கை சுமித்ரா, ஒருவிரல் கிருஷ்ணாராவ், ஒருவிரல் கிருஷ்ணாராவருடைய தூரத்து சொந்தக்கார பொண்ணான ஷோபா, அந்த வீட்டில் வேலை பார்க்கிற அனுமந்து, அனுமந்துவோட அம்மா சுந்தரிபாய், பக்கத்து வீட்டில் இருக்கிற மௌலி மன்மத நாயுடு, இவர்கள் தான் இந்த இடத்துக்கு இந்த ஊருக்கு ஒரு இன்ஜினியர் சரத்பாபுடைய நண்பர் சஞ்சீவி அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் கமல் வருவார். கமலை போய் ரிசீவ் பண்ணும்போதே பஸ்ஸை விட்டு இறங்கும் போதே அந்த கமல் பற்றின கேரக்டர் அங்கே தெளிவாக சொல்லப்பட்டுரும். அங்கே ஒரு அம்மாவுடைய பழங்களை வந்து மேலேருந்து பஸ் மேலேருந்து தூக்கிந்தாமா உன் கூட அப்படின்வாங்க. பழங்கள் சிதறிடும். அதுக்கு அநாகரிகமான முறையில் அந்த கண்டக்டர் பேசுவார். உடனே ரெண்டு போடு போட்டு பொறுக்கி குடுறா அப்படின்னு சொல்லிட்டு கமல் சொல்லுவார். அப்போவே கமலுடைய கதாபாத்திரம் எப்படிப்பட்டதானது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்திடுவார் பாலச்சந்தர் சார். இப்போ சரத்பாபுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே மௌலியோட வீட்டில் ஒரு அவருடைய வீட்டில் ஒரு போர்ஷனில் அவர் குடியிருப்பார்.
மௌலிக்கும் கமலுக்கும் அங்கே என்னென்ன கான்வர்சேஷன் நடக்குது. மன்மத நாயுடு பேரே அப்படின்னாக்கா அப்போ எவ்வளோ பெரிய வயதானவர் அவர், பெரிய ஜொல்லு பார்ட்டியாக இருப்பார். ஒரு அட்டை படத்தில் ஒரு ஆபாசமாக கவர்ச்சியாக ஒரு படத்தை பார்த்தாலே ஆன்னு வாயை பொளந்துட்டு நிற்கிற ஒரு கேரக்டராக இருக்கும். பிரமாதப்படுத்தியிருப்பார். அவருடைய பாடி லாங்குவேஜே பாதி சுவாரஸ்யப்படுத்திடும். இதே போல் இங்கே தன்னுடைய தங்கை கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு கமலை கூட்டிகிட்டு வரும்போதே கமலுக்கும் சுமித்ராவுக்கும் முட்டிக்க ஆரம்பிச்சு ஒரு ஈகோ ஒன்று கிளாஷ் ஆக ஆரம்பிச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சுமித்ரா கமல் அவர்களுக்கு இடையேயான ஒரு காதல் அது வெளிப்படுத்தாமலே முரண்பட்டுக்கிட்டே முரண்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு எக்குத்தோப்பாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு இடையில அந்த அனுமந்து கதாபாத்திரம் தன்னை போலவே இருக்கிற அந்த வேலைக்கார பெண்ணான சோபா மேலே ஒரு காதல் வசப்படும். அப்படி காதல் வசப்படும் போது தொட்டு தொட்டு செவிடா காதல் விடலையா அப்படின்னு தொட்டு அந்த கையோட கையில் இருக்கிற அந்த இது கரிபடிஞ்ச அந்த இது வந்து அப்படியே பனியனில் பதிஞ்சிருக்கும். அதை ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாகவே அனுமந்து வச்சுக்க பார்ப்பார், வச்சிருப்பார். அதே தருணத்தில் திலகா நான் துண்டு எடுத்துட்டு வரதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளார இருக்கிற சரத்பாபு சோபாவிட்ட துண்டு வாங்குறேன் என்ற பேரில் அவ கையை பிடிச்சி இது பண்ணுவார். இது ரெண்டுமே முரண்பட்ட காட்சிகளாக ஒரே சமயத்தில் அடுத்தடுத்த கட்டமாக இது வந்து விரியும். ராஜகுமாரனே வருவான் அப்படின்னு ஜோசியக்காரன் சொன்னதுனால அதை நம்பி இருக்கிற அந்த சோபா சரத்பாபுவினுடைய வலையில ரொம்ப சீக்கிரமாக ரொம்ப சுலபமாக விழுவாங்க அப்படிங்கிறதுல ஆச்சரியம் எதுவும் இல்லை. அவங்க அனுமந்துவை புறக்கணிப்பாங்க, சரத்பாபுவினுடைய வலையில விழுவாங்க. கிருபானந்த வாரியாருடைய கதாகாலட்சியத்துக்கு கேட்கறதுக்கு சுமித்ரா போயிருக்கிற அந்த தருணத்தை பயன்படுத்திக்கிட்டு அவர் சூறையாடிடுவார் சோபாவை சரத்பாபு. இதற்கு பிறகு கமல் மேலே எப்போதுமே கமல் ரொம்ப கெட்டவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினப்பு சுமித்ராவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். போதா குறைக்கு கமலஹாசனுடைய ஒரு சென்ட் பாட்டில் வந்து சரத்பாபுவுக்கு கமல் ப்ரெசன்ட் பண்ணியிருப்பார். அந்த சென்ட்டு வந்து சரத்பாபு வந்து சோபாவுக்கு அடிச்சு விடுவார். அந்த சென்ட்டு வாசம் வந்து கமலுக்கும் சோபாவுக்கும் ஒரு தவறான ஒரு பழக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை சுமித்ராவுக்குள்ளார அது உறுதிப்படுத்திகிட்டே இருக்கும். இதனுடைய அடுத்த நீட்சியாக வந்து சரத்பாபுவும் சோபாவும் அப்படி சேர்ந்திருப்பதை வந்து அனுமந்து பார்த்துருவார். அதுக்கப்புறம் இங்கே வேலை செய்கிறதுக்கு அவருக்கு பிடிக்காது. அப்போ கமல்கிட்ட போவார். கமல் வந்து வேற ஒரு இடத்துல அந்த கட்டடத்தில் வேலை வாங்கி கொடுப்பாரு. இதற்கு பிறகு சோபா கர்ப்பமாகிடுவார். இப்படி இந்த கர்ப்பத்துக்கு காரணம் யார் என்ன அப்படின்னு சொன்னாக்கா என் பேரை சொல்லிடாத, நீ யார் பேரை வேணாலும் சொல்லுன்னு சரத்பாபு சொல்ல சோபாவுக்கு ஷாக் ஆயிடும். சோபா அன்னைக்கு இரவு போய் கமல்கிட்ட, எதிர் வீட்டில் இருக்கிற கமல்கிட்ட போய் இந்த மாதிரிங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே உங்கள் நண்பர் நீங்கள் சொன்னால் கேட்பார்ல அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் பார்க்குறேன் அப்படின்னும் போது அதில் புடி கொடுக்காமலே சரத்பாபு பேச, சரி அப்படின்னு சொல்லிட்டு அனுமந்துவை துணைக்கு வச்சுக்கிட்டு அங்கே ஒரு வீடை எடுத்து கொடுத்து, ஷோபாவை பார்த்துக்க, மாசமாக இருக்கா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி செலவுக்கும் அவர் பணம் கொடுத்துட்டு கமல் போயிருப்பார். ஆனால் சுமித்ராவுக்கு என்ன நினப்பு அப்படின்னாக்கா, அங்கே கமல் வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டதுனால ஷோபாவை காபந்து பண்ணுறதுக்காக அனுமந்துவை பொறுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு குடுத்தனம் பண்ணிட்டு இருக்கிறார் கமல் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. சரத்பாபுவுக்கு என்னன்னாக்க, நம்ம பேரை சொல்லலை, அது வரைக்கும் தப்பிச்சோண்டா சாமி அப்படின்னு அவர் இருப்பார். அனுமந்துவை பொறுத்த வரைக்கும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு உதவி செஞ்ச கமல் நம்ம காதலிச்ச ஒரு பொண்ணை பார்த்துக்க சொல்கிறாரு, பார்த்துக்குவோம் அப்படின்னு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சோபாவுக்கு அந்த தெருவில் ஏற்படுகிற பிரச்சனைகள், அங்கே இருக்கிற ஒரு கெட்டவனால் ஏற்படக்கூடிய ஒரு கெடுதல் வர சூழ்நிலைகள், ஒரு பயந்த நிலை, இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டு. இங்கே கமல் வந்து வேலை விஷயமா வெளியூர் போயிட்டு திரும்ப சில மாதங்கள் கழித்து தான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அதற்கப்புறம் வார வாரம் வந்து அவங்கள பார்த்துக்கிறது.